இந்த மாதிரி மூடப்பட்ட சிமெண்ட் தொட்டியில உள்ள எவ்வளவு தண்ணி இருக்குன்னு ஈஸியா ஒரு மெத்தட் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அது எப்படின்னு இப்போ பாத்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வீட்டுல பயன்படாத இந்த மாதிரி ஒயரிங் பைப் இருக்கும், அதை ஒரு அடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது அந்த பைப்போட ஒரு முனைய காட்டன் துணியால கட்டி அடைச்சிடலாம். அடுத்ததா கொஞ்சமா மணலை இந்த மாதிரி அரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த பைப்போட இன்னொரு முனை வழியா நம்ம அரிச்சு வச்சிருந்த மணலை போட்டு நிரப்பிடலாம். இப்படி மண்ணு நிரம்பின நிலையில மண்ணு வெளியே வராத அளவுக்கு காட்டன் துணியை வச்சு ஃபுல்லா கட்டிடலாம். அடுத்தது அந்த பைப்போட ஓரத்துல கொஞ்சமா வெப்பப்படுத்தி அதை இந்த மாதிரி உருளை வடிவுல ஏதாவது பொருளை வச்சு 90 டிகிரி அளவுக்கு வளைச்சிடலாம். இப்படி இந்த பைப்பை வளைச்சதும் இதுல இருக்க வெப்பம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, இதுல உள்ள வெப்பம் போய் நம்ம நினைச்ச மாதிரியே அருமையா வளைஞ்சிருக்கு. அடுத்ததா நம்ம கிட்ட இருக்க சிமெண்ட் தொட்டி ஒரு செங்கலால கெட்டினது. அதனால இந்த பைப்பை ஒரு செங்கல் அகலத்தை விட 2 இன்ச் கூடுதலா மார்க் பண்ணி இந்த பைப்பை ஹீட் பண்ணி வளைச்சிடலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு சூப்பரா ரெடி ஆயிட்டு இப்போ இதுக்குள்ள ஏற்கனவே போட்டிருந்த மண்ணை வெளியே எடுத்துடலாம். அடுத்ததான் அந்த வளைஞ்சிருக்கிற பகுதி முடியக்கூடிய இடத்துல ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த தொட்டியோட சுவரோட தடிமன் எவ்வளவோ அந்த அளவுக்கு இந்த பைப்பை நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஒருவேளை ரெண்டு செங்கலை வச்சு தொட்டியோட சுவரை கட்டியிருந்தா இதை விட பெரிய சைஸா அந்த பைப்போட அளவை கட் பண்ணிருக்கணும். அடுத்தது அந்த பைப்பு வைக்கக்கூடிய இடத்துல 1 இன்ச்சு அகலத்துக்கும் 1 இன்ச்சு ஆழத்துக்கும் இந்த சுவரை உடைச்சு எடுத்துடலாம். இப்போ ஏற்கனவே இந்த தொட்டியில பைப்பு போன பகுதி ஒண்ணு இருக்கு. அதுல இந்த பைப்பை வச்சு சிமெண்ட் வச்சு பூசிடலாம். அதனால நமக்கு தேவையான அளவு சிமெண்டும் மணலும் கலந்த கலவையை எடுத்துக்கலாம். இப்போ அந்த பைப்பை இதுல வச்சு ஃபுல்லா பூசிடலாம். இப்போ பூசப்பட்ட இந்த பகுதி நல்லா காயிற வர ஒரு நாள் பொறுமை காக்கலாம். இப்போ ஒரு நாளுக்கு அப்புறம் சூப்பரா காஞ்சிருச்சு. அடுத்ததா ஒரு கட்டுக்கம்பி எடுத்து இந்த பைப்போட ஒரு முனையில விட்டு இன்னொரு முனை வழியா எடுத்துடலாம்.
அடுத்ததா நல்ல ஸ்ட்ராங்கான இந்த மாதிரி நூல்கண்டு எடுத்து கட்டு கம்பியோட ஒரு முனையில கட்டிருங்க. அடுத்ததா உள்பக்கமா இருக்கிற கட்டு கம்பியை இழுத்து இந்த நூலை பைப் வழியா எடுத்துருங்க. இப்போ இந்த கட்டுக்கம்பியை நூல்ல இருந்து தனியா எடுத்துடலாம். அடுத்ததா இந்த மாதிரி பாட்டில் எடுத்து அதுல கால் பகுதி அளவு தண்ணி ஊத்திருங்க. நம்ம கிட்ட இந்த மாதிரி சின்ன பாட்டில் இருக்கு, அதுக்கு 2 பாட்டில் அளவுக்கு தண்ணி ஊத்திரலாம். இப்போ இந்த பாட்டில உள்பக்கமா இருக்கிற கயிறுல நல்லா கட்டிடலாம். அடுத்ததா வெளியே இருக்கிற நூலை கொஞ்சம் கொஞ்சமா விட்டு இந்த பாட்டில ஃபுல்லா தர வர இறக்கிடலாம். அடுத்ததா அந்த சின்ன பாட்டில பாதி அளவுக்கு தண்ணி நிரப்பிடலாம். இப்ப இந்த பாட்டில் தரையில இருந்த நிலையில வெளிப்பக்க வார இந்த நூல்ல மேல இருக்கிற மாதிரி பாட்டில கெட்டிருங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பாட்டில இருக்கிற தண்ணியோட அளவை விட உள்பக்கமா கெட்டிருக்கிற பாட்டில இருக்கிற தண்ணியோட அளவு அதிகமா இருக்கணும். இப்போ ஒரு கறிக்கட்டையை வச்சு தொட்டிக்குள்ள தண்ணி இருக்கக்கூடிய அளவை வெளிப்புறமா மார்க் பண்ணிருக்கோம். இப்போ இந்த பாட்டில் கீழே வர வந்துட்டுனா தொட்டில தண்ணி ஃபுல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படியே இந்த பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமா மேல போயிட்டு இருக்குன்னா தொட்டில தண்ணி குறையுதுன்னு அர்த்தம். இப்போ இந்த தொட்டிக்குள்ள தண்ணி விட்டு நேரடியாவே இந்த செயல்முறையை பாத்துடலாம். இப்ப பாருங்க, தண்ணி மேல வர வர கீழே உள்ள பாட்டில் தண்ணியில மிதந்து மேல வருது. அதே மாதிரி வெளியில தொங்க விட்டுருக்க பாட்டிலும் அதோட வெயிட்னால கீழே வந்திருக்கத பார்க்கலாம். இப்ப இந்த தொட்டி நிறைய வீடியோவை ஸ்பீடாக்கி விடுறோம். வெளியில தொங்க விட்டுருக்க பாட்டில் எப்படி கீழே வருதுன்னு நீங்களே பாருங்க. இப்ப இந்த பாட்டில் பாதி அளவு வந்துருச்சு. இப்ப தொட்டியோட உள்பகுதியில பார்ப்போம் எவ்வளவு தண்ணி நிரம்பி இருக்குன்னு. இப்ப பார்க்கும் போதே தெரியுது, இந்த தொட்டியில பாதி அளவு தண்ணி நிரம்பி இருக்கு. இன்னும் மீதி இருக்க முழு அளவு நிரம்புறத வேகமாவே பாத்துடலாம். இப்ப பாருங்க, வெளியே தொங்குற பாட்டில் ஃபுல்லாவே கீழே வந்துருச்சு. இந்த நேரத்துல தண்ணியும் ஃபுல்லா நிரம்பி பாட்டில் மேல் பகுதியில மிதக்கிறத பார்க்க முடியுது. இதனாலதான் வெளிப்பகுதியில இருக்கிற பாட்டில் கீழ் பகுதிக்கு வந்திருக்கு. இந்த மெத்தட்ல பாட்டில் கீழே இருந்துச்சுன்னா தொட்டியில தண்ணி நிரம்பி இருக்குன்னு அர்த்தம். பாட்டில் மேல வர வர தொட்டியில தண்ணி குறையுதுன்னு அர்த்தம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, வெளியில தொங்குற பாட்டிலோட மொத்த எடையை விட தொட்டிக்கு உள்ள போட்டிருக்க பாட்டிலோட மொத்த எடை அதிகமா இருக்கணும். இந்த மெத்தட் மூலமா தொட்டில இருக்கிற தண்ணியோட அளவை வெளியே இருந்தே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் இந்த மாதிரி பெரிய தண்ணி டேங்க் இருக்கும். அதையும் கீழ இருந்தே உள்ள எவ்வளவு தண்ணி இருக்குன்னு இந்த மெத்தட் மூலமா ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.